அரகர நம பார்வதி பதையே, அரகர மகாதேவா. அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி, தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி. எல்லாம் செயல்கூடும் என்னானை அம்பலத்தே எல்லாம் வல்லான் தனையே ஏத்து. அப்பா, நான் வேண்டுதல் கேட்டு அருள் புரிதல் வேண்டும். ஆறுயிர்கட்கெல்லாம் நான் அன்பு செயல் வேண்டும். எப்பாரும் எப்பதமும் எங்கெனும் நான் சென்றே எந்த நினது அருட்புகளை ஏம்பிடல் வேண்டும். செப்பாத மேல்நிலை சுத்த சிவமார்க்க சங்கம் திகழ்ந்தோங்க அருட்ஜோதி செலுத்தியிடல் வேண்டும். தப்பேது நான் செய்யினும் நீ பொறுத்தல் வேண்டும். தலைவே நினை பிரியாத நிலைமையும் வேண்டுவனே. புண்படா உடம்பும் புரைபடா மனமும் பொய்படா ஒழுக்கமும் பொருந்தே கண்படாது இரவும் பகலும் நின்னையே கருத்தில் வைத்தேத்துதற்கு இசைந்தேன். உண்பனே எனினும் உடுப்பனே எனினும் உலகரை நம்பிலேன் எனது நண்பனே நலம்சார் பண்பனே நினையே நம்பினேன் கைவிடேலனையே. திருச்சிற்றம்பலம். எல்லாம் அல்ல சிவபரம்பொருளின் திருவருட்கருணையினால் இன்று திருவெம்பாவையில் ஐந்தாவது பாடல் பார்க்க உள்ளோம். மாலறியா நான்முகனும் காணா மலையினே நாம் போலறிவோம் என்று உள்ள பொக்கங்களை பேசும் பாலூர் தேன்வாய் படியேறு கடைதருவாய் ஞாலமே விண்ணே பிறவே அறிவு அறியான் கோலமும் நம்மை ஆட்கொண்டருளி கோதாட்டும் சீலமும் பாடி சிவனே சிவனே என்று ஓலமிடினும் உணராய் உணராய் கான் ஏலக்குழலி பரிசேலோர் எம்பாவாய். சிவம் எப்படிப்பட்டது? தாழ் திறந்து அனுபவிக்கக்கூடிய அருள் அனுபவம். கதவு திறந்து, மணிக்கதவம் திறந்து அனுபவிக்கக்கூடிய அருள் அனுபவம். மணிக்கதவத்தை திறக்காம சிவனே சிவனே என்று உணர்வு பெறாமல் ஓலமிட்டால் பிற பயனில்லை. உணர்வோடு கூடியதாக உயிருணர்வு மூலக்கண்ணிலிருந்து எழும்பி உச்சந்தலை வழியாக சென்று அதை கடந்து செல்ல வேண்டும். அப்படி உயிருணர்வு செல்லும் யோகிக்கு தான் சிவத்துடைய தன்மை அறிய முடியும். சிவத்துக்கு ஆயிரத்தெட்டு திருநாமம், லட்சத்தெட்டு திருநாமம், எண்ணற்ற திருநாமம், ஒரு நாமம் ஓர் உருவம் ஒன்றுமில்லார்க்கு ஆயிரம் திருநாமம் பாடி நாம் தெல்லேனம் கொட்டோம். அவனுக்கு ஆயிரம் திருநாமம் என்ன, லட்சம் திருநாமம், பேராயிரம் வரை வானோரேத்தும் பெம்மானவன். அத்தனை திருநாமங்கள் அவனுக்கு இருக்கு. ஆனால் அவனுக்கு நம்ம பெருந்தகை ஒரு ஒரு நம்ம பெருந்தகை ஒரு பேர் சொல்கிறார் பாருங்க, அறிவு அறியான். நீ அறிவு கொண்டு அறிய முடியாத கண்ணு, ஓலமிட்டு அறிய முடியாத கண்ணு, அறிவு அறியான். எவ்வளோ பெரிய அறிவு கொண்டு உணர முடியாதவன் அப்படிங்கக்கூடியது எவ்வளோ பெரிய திருநாமம் பாருங்கள். உணர்வு கொண்டு உணரக்கூடிய ஒன்றை அறிவு கொண்டு அறிய முடியாது அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. ஞாலமே விண்ணே, நீ ஞாலம்னா அந்த பூமி, விண்ணா ஆகாயம், ஆகாய வெளியில் பறந்தும் அறிய முடியாதவன் ஞாலம், விண்ணை தோண்டியும் அறிய முடியாதவன். இது கடந்த பாடலில் உள்ளது, ஞாலமே விண்ணே. இந்த பாடலில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னு சொன்னால், மாலறியா நான்முகனும் காணா மலைன்னு. இது ஒரு பெரிய மலை, அறிவு அறிவு கொண்டு அறியதற்கு அரித மலை. பிரம்மா விஷ்ணு ரெண்டு பேரும் அறிவு கொண்டு உணர அறிய முற்பட்டார்கள். அதனால் ஞாலம் பூமியை தோண்டியும் விண்ணில் பறந்தும் அறிய முற்பட்டார்கள். அவங்களால அறிய முடியலை. ஆழ தோண்டினாலும் அறிய முடியாது, அக அகல பறந்தாலும் அறிய முடியாது. ஞாலமே விண்ணே பிறவே அறிவு அறியான். இறைவன் வந்து பொக்கங்கள் பேசுபவர்களுக்கு கிடைக்க மாட்டான். பொக்கங்கள் பொக்கமிக்கவர் பூவும் நீரும் கண்டு நக்கு நிற்பன் அவர் தம்மை நாணிய. பொக்கங்கள் பேசினா அவங்க பக்கத்தில் இறைவன் நிற்க மாட்டான். அதனால் நம்ம வந்து சிவன் சிவ நான் சிவத்துக்கு சொந்தம், நான் சிவத்துக்கு சொந்தம் ஓலமிட்டா கிடைக்காது. உணர்வு வழி நின்று கண்ணில் நீர் பெருக கால் வழிந்தோடிட, அப்படி மாதிரி கண்ணில் நீர் பெருகி கால் வழியாக வழிந்தோடும் அருள் அனுபவம் அது. அதை பார்க்கணும். அது மாலரியா நான்முகனும் காணா மலையினை நாம் நாம் போய், இப்போ மலை அதை நாம் போல் அறிவோம், நான் போய் அறிஞ்சுக்குவேனே அப்படின்னு சொன்னால் அது அறிய முடியாது என்று உள்ள பொக்கங்களை பேசும். என்னால் அறிய முடியும். மாலுக்கும் பிரம்மாவுக்கும் கிடைக்காதான் உனக்கு கிடைச்சிற போது நீ பொக்கங்கள் பேசாத, பொய் பேசாத, பகட்டுக்கு பேசாத. அந்த பொக்கங்கள்ங்கிறதுக்கு நிறைய சொல்லலாம், பொய் பகட்டு என்னென்னமோ சொல்லலாம். பொக்கங்களை பேசும் பால் ஊறு தேன்வாய் படிறு கடைதரவாய். அந்த அந்த படிறு வாய் வாய்ப்பேச்சு பேசி அதில் பெறக்கூடிய அருள் அனுபவம் இல்லை. பால் ஊறு தேன்வாய் படி வாயினிக்க பேசி நீ அருள் அனுபவத்தை பெற முடியாது. வாய் இனிக்க பேசி அப்புறம் எப்படி பெறலாம்? கடை திறந்து, அதாவது கேசரி யோகத்தின் மூலமாக உள்நாக்கு பகுதியை ஏறிட்டு கொண்டு வாய் வாய் மூலமாக நீ வந்து வெறும் வார்த்தை வெற்று ஓசையை எழுப்பி கொண்டு பெறக்கூடாது. கேசரி யோகத்தின் மூலமாக உள்நாட்டை உள்நாக்கை மேலே ஏறிட்டு கொண்டு பெறக்கூடிய அருள் அனுபவ நிலை இது. பாலூறு தேன்வாய் படிறு கடை திறவாய். அப்போ அங்கே இருக்கக்கூடிய அந்த திருக்கதவும் அந்த மணிக்கதவும் திறக்க வேண்டும். மணிவா மணிவாசக பெருந்தகை வலியுறுத்தி வள்ளல் பெருமானார் சொல்றார் பாருங்க, மணிக்கதவம் திறவாயோ மரப்பை எல்லாம் தவிர்த்தே மற்றறியா பொன்னே நின் வடிவது காட்டாயோ கணிக்கரியா பெருநிலையில் என்னோடு நீ கலந்தே கரை கடந்த பெரும்போகம் கண்டிடச் செய்யாயோ தனிக்கரியா காதல் பெருகுகின்றது அரசே தாங்க முடியாது இனி தாங்க முடியாது இனி என் தனித்தலைமை பதியே திணிக்கலை ஆதியையெல்லாம் பணிக்க வல்ல சிவமே சித்த சிகாமணியே என் திருநடநாயகன். உன்னை பிரிஞ்சு ஒருபோதும் இனி தரிக்க மாட்டேன், தாங்க முடியாது.
உன்னுடைய எனக்கு திருக்கதவம் திறந்து திரைகளெல்லாம் தவிர்த்து நீ செய்யணும். மணிக்கதவம் திறவாயோ மறைப்பையெல்லாம் தவிர்த்தே மாற்றறியாத பொன்னே. அப்போ நின் வடிவை பார்க்க வேண்டும். அறிவு அறியாத அந்த அறிவு கொண்டு அறிய முடியாத அதை நான் உணர்வு கொண்டு அறிவதற்கு நீ திருக்கதவம் திறப்பிக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி எல்லா அருளாளர்களும் வேண்டுறாங்க. அதை இவர் சொல்கிறாரு, நீ வாய் கொண்டு பாலூர் தேனுவாய் படிரு கடைதல், வாய் ஞானத்தினால நீ அடைய முயற்சிக்காத தங்கம் அப்படின்னு சொல்லி கூப்பிட்டு சொல்கிறார். பாலூர் தேனுவாய் படிரு கடைதர, திருக்கதவம் திறந்து அருள் அனுபவத்தை பெற வேண்டும் கண்ணு. படிரு கடைதரவா ஞாலமே விண்ணே பிறவே அறிவு அறியா, அறிவு கொண்டு அறிய முடியாதவன் அதை வந்து ஞாலமே விண்ணே அப்படின்னு சொல்கிறார். அகலப்பறந்தும் செய்ய முடியாது, ஆழத்தோண்டியும் அறிய முடியாது, அறிவு கொண்டு உணர முடியாது. ஞாலமே விண்ணே பிறவே அறிவு அறியான் கோலமும் நம்மை ஆட்கொண்டருளி கோதாட்டும் சீலமும் பாடி சிவனே சிவனே என்று ஓலமிடினும். எங்களுக்கெல்லாம் அருள் அனுபவம் என்ன கிடைச்சது அப்படிங்கக்கூடியதை நாங்கள் வெளியே நின்று நாங்கள் கூட்டு சொல்லிக்கிட்டு இருக்கிறோம். நீ வீட்டுக்குள்ளே இருந்து கதவு பூட்டிக்கிட்ட. கதவு பூட்டின பிறகு உலகியல் சிந்தனை தான் வரும். திருக்கதவம் திறந்தாதான் அருளியல் சிந்தனை வரும். மேல் நோக்கிய அந்த அருள் அனுபவத்தை நம்ம பெற முடியும். அது சொல்கிறாரு, கோலமும் நம்மை ஆட்கொண்டருளி கோதாட்டும் சீலமும் பாடி சிவனே சிவனே என்று ஓலமிடினும் உணராய் உணராய்கான் ஏலக்குழலி பரிசேலோர் எம்பாவாய். நாங்கள் வந்து ஓலமிட்டு உன்னை உன்னைய அழுது அரற்றுனா பெற முடியாது. ஆனால் உணர்வு கொண்டு அழுது அந்த மெய்ஞான உணர்வில் தோய்ந்தோம்னா உன்னை பெறலாம். சிவனே சிவனே என்று நாங்கள் வெளியே நின்று ஓலமிட்டுக்கிட்டு இருக்கோம். உணர்வு பெறணும், நீ பெறணுங்கிறதுக்காக வேண்டி நாங்கள் உணர்வு பெற்றோம். அதனால் அவன் அவன் திருக்கோலம் கண்டோம். அவன் திணிக்கலையா ஆதியையெல்லாம் மணிக்கதவன் திறந்து பெற்றுக்கொண்டோம் நாங்கள். அதனால் நாங்கள் வந்து அவனுடைய தனித்தன்மையை உணர்ந்து கொண்டோம். நீ கதவு பூட்டிட்ட, அப்புறம் எப்படி தெரிய முடியும்? கோதாட்டும் சிலமும்பாடி சிவனே சிவனே என்று ஓலமிடினும் உணராய். உணர்வு கொண்டு உணர்வு கொண்டு பெற்ற நாங்கள் கோலத்தை பார்த்தோம். அவன் ஆட்கொண்டருளும் கோ ஆட்கொண்டருளி கோதாட்டும் சீலத்தை பார்த்தோம். எங்களை அவன் எப்படி தாங்கி தடுக்கி கையில் அப்படியே அவனுடைய திருக்கையில் வச்சு எங்களை தாங்குறான் தெரியுமா? நாங்கள்லாம் உணர்வு நிலை பெற்றவர்கள். நீ என்ன செய்கிற? கதவு திறக்காம வீட்டுக்குள்ளே மாயை வயப்பட்டு நீ படுத்து கிடக்கிற. இது உனக்கு நல்லா இருக்குமா? இது நீ வந்து இந்த அருள் அனுபவத்தை நினைந்து உணர்ந்து நாங்கள் கூட்டுக்கிட்டு இருக்கிறோம். நீ அதுக்கு வராமல் நீ என்ன செஞ்சிட்ருக்கிற? நீ உணர்வு மேலிட்டு உணர வேண்டிய இந்த அருள் அனுபவம் அதை விட்டுட்டு நீ வந்து வெற்றுவசையாக நீ எங்கள் கூட்ட பேசிக்கிட்டு இருந்த நேற்று உயிர் நெறியின் உயிர்ப்பை நீ அறிய வேண்டாமா? அதை உணர்ந்து ஓலமிட்டாதானே அனுபவப் பொருளான இறைவன் நம்மை ஆட்கொண்டு அருளி சீ சீராட்டக்கூடிய அந்த கோலத்தையும் சீலத்தையும் நம்ம பார்க்கலாம். அனுபவப் பொருளை வாஞ்ஞானம் பேசி பெற முடியாத, அதை நீ உணர்ந்துக்கோ.
நோன்பு நோக்கக்கூடிய பெண்கள் வந்து பொக்கம் பேசக்கூடாது, உணர்வு நிலை தலைப்படணும். அப்போ அந்த இதில் வந்து இயம நியமங்கள் பற்றி அவர் சொல்கிறார். உணர்வு நிலை தலைப்படாமல் பொக்கம் பேசினா இந்த அருள் அனுபவத்தை பேச உணர முடியாது. அதனால் இதை வந்து உணர்த்த உணர்தல் தான் ஜீவனுடைய இயல்பு. இதை நாங்கள் உண நீ உணர்ந்து பார்த்துக்கோ, பொக்கம் பேசி அடைய முடியாத ஒன்று. அதனால் நோன்பிற்கு இடையூறான சில உடல் சார்ந்த உண உணர்ச்சி சிதறல்கள் சார்ந்த தன்மைகளை உதறி தள்ளிட்டு சிவனே சிவனே என்று கண்ணில் நீர் பாய அது கால் வழிந்து ஓடும் வண்ணம் உணர்வு நிலையில் நின்று நீ சிவத்தப்பாடு. அப்போ அவனுடைய கோலத்தையும் சீலத்தையும் நீ கண்டுகொள்ளலாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதனால் நம்ம வந்து இறைவனை அடைவதற்கு அறிவு கொண்டு அறிய முடியாத அவனை உணர்வு கொண்டு அறிவதற்கு நாம் கோலமும் சீலமும் பெறுவதற்கு திருக்கதவம் திறத்தல் அப்படிங்கக்கூடியதில் நின்று நம்ம திருக்கதவை திறப்பிக்க செய்யணும். அந்த திருக்கதவம் திறப்பிக்கும் அந்த அருள் நிலைக்கு நாம் எல்லாரும் வந்து பிரயாசப்படுவோம். திருவருள் கூட்டி வைக்க நாளைக்கு அவர் என்ன சொல்கிறாரு அப்படிங்கக்கூடியதை பார்க்கலாம். அரகர நம பார்வதி பதையே, அரகர மகாதேவா. அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி. எல்லாம் செயல்கூடும் என்னானை அம்பலத்தே எல்லாம் வல்லாந்தனையே ஏத்து வள்ளல் மலரடிகள் வாழ்க வாழ்க. மாதவூரடிகள் திருத்தாள்கள் போற்றி போற்றி.